நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா அதை நம்ம விஷுவலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் வரதான் செய்யும். எந்த அளவுக்கு அதிக நெகட்டிவ் வருதோ அப்ப நம்ம நிறைய ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு நினைக்கிறோம். சரியா? இதுக்கு என்ன பண்ணணும்? காலையில எந்திரிக்கும் போதும் ஒரு விஷுவலைசேஷன் டெக்னிக் இருக்கு, காட்சிப்படுத்தல் டெக்னிக். உங்களுடைய இலக்குகளை நினைச்சு கண்ணை மூடி உட்காந்து ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டீங்க, அந்த வீடு வாங்கிட்டா மாதிரி யோசிங்க. அந்த வீட்டோட கிரகப்பிரவேசத்துக்கு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் வராங்க, உங்க வீட்டை பார்த்து அசந்து போறாங்க. சே, என்ன மாதிரி கட்டிருக்காண்டா, எந்த மாதிரி ஒரு போர்ஷான ஏரியாவில் எவ்வளோ காஸ்ட் இது, கட்ட எவ்வளோ செலவாச்சு, இன்டீரியர் எவ்வளோ ஆச்சு, இது மாதிரி யாரையாவது நீங்க கேட்க வச்சிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்க இதெல்லாம் கேட்கும் போது உங்க அப்பா அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க, உங்கள் மனைவி, உங்கள் கணவன், உங்கள் குழந்தைகள் எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. நம்மள அறியாம நமக்குள்ள ஒரு பெருமை வருது இல்ல, அந்த சந்தோஷம் வருது இல்ல. அந்த சந்தோஷத்தை இன்னைக்கு நினைச்சு பாருங்க. காலைல எந்திரிக்கும் போது எனக்கு ஒரு வீடு வேணும். நீங்க கடனோட இருக்கலாம், கமிட்மெண்ட்.